வேலூர் திமுக வேட்பாளர் கதிரானந்த் ஆம்பூர் பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தமிழ்நாட்டில் ஏப்ரல் 9ஆம் தேதி மக்களவைத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அரசியல் கட்சிகளின் தேர்தல் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. இந்த நிலையில் வேலூர் தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கதிரானந்த் திருப்பத்தூர் மாவட்டத்தின் ஆம்பூர் நகர பகுதிக்கு உட்பட்ட மளிகைத்தோப்பு மக்கான், ஏ கஸ்பா, கதார்பேட்டை, வளையல்கார தெரு ஆகிய இடங்களில் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது இஸ்லாமியர்களுக்கு உறுதுணையாக இருப்பது திமுக தான் என்று தெரிவித்த கதிரானந்த், குடியுரிமை திருத்தச் சட்டம் தமிழ்நாட்டில் அமல்படுத்தப்படாது என்று முதலமைச்சர் உறுதியளித்திருப்பதாக கூறினார். உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களித்து மீண்டும் தன்னை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்றும் கதிரானந்த் கேட்டுக்கொண்டார்.
தளபதி மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் தமிழ்நாட்டில் எந்த நேரத்திலுமே எந்த சந்தர்ப்பத்திலும் சிஏயும் NRC குடியுரிமை சட்டம் நிறைவேற்றப்படாது என்ற தீர்மானத்தை நிறைவேற்றி இன்னைக்கு எங்கள் தேர்தல் அறிக்கையிலும் நாங்கள் வெளியிட்டிருக்கோம். என்றென்றைக்கும் சிறுபான்மைய சமூகத்திற்கு சமத்துவமாக வாழ்வதற்கு நம்ம திமுகவை தவிர கூட்டணிகள் தவிர வேற எந்த கட்சியுமே கிடையாது.